ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் மாணவன் தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறான். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேய்குலத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று சொல்லி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. கவிதை எழுதுபவன் கவி என்று, கவிதையே வாழ்க்கையாக உடையோன், வாழ்க்கையே கவிதையாக செய்தோன் அவனே கவி. கவி பாடும் திறமையால் நம் அனைவரின் மனதையும் கவர்ந்த பாரதியை பற்றி என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகள் இதோ உங்களுக்காக. பாரதியார் அவர்கள் நிறைய வாழ்க்கை தத்துவம் பற்றி சொல்லி இருக்கிறார். அதில் ஒன்றுதான், நான் வீழ்வேன் என நினைத்தாயோ. அதுக்கு அர்த்தம் நான் தோத்துருவேன்னு நினைக்கிறியாங்கிறது இல்லை. அதுக்கு முன்னாடி ஏழு வரி சொல்லியிருப்பாரு. அது உங்க யாருக்காவது தெரியுமா? நான் சொல்றேன் கேளுங்க. தேடி சோர்நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளபருவ மெய்தி கொடுங்கூற்று கிரையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என நினைத்தாயோ. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, தேடி சோர்நிதம் தின்று அப்படின்னா நான் வெறும் சோத்துக்காக மட்டுமே தேடி தேடி தின்னு அலைஞ்சுக்கிட்டு பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி, அதாவது குட்டி குட்டி கதையெல்லாம் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று, அதாவது வெறும் ஓவர் திங்கிங், டிப்ரெஷன், எதையாவது ஒன்று போட்டு யோசிச்சுக்கிட்டு மூளையில முடங்கிக்கிட்டு பிறர் வாட பல செயல்கள் செய்து, அதாவது அடுத்தவனை பற்றி கெடுத்து பேசி அவனை பற்றி புறம் பேசி அவன் மனசு வாடுறபடி வாழ்ந்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி, அதாவது நானும் வயசாகி போய் கொடுங்கூற்று கிரையனப்பின் மாயும், அதாவது எனக்கும் உடம்பு முடியாம போய் நான் செத்து போய் பல வேடிக்கை மனிதரை போல, சில பேர் இருக்காங்கல்ல, இருக்கிற இருக்கிற இடம் தெரியாம பத்தோட பதினொன்னா, அந்த மாதிரி நான் வீழ்வேன் என நினைத்தாயோ, நான் இறந்துடுவேன்னு நினைச்சியா, நான் மடிஞ்சிடுவேன்னு நினைச்சியா, என் வாழ்க்கை ஒரு சகாப்தமா இருக்குங்கிறது தான் அதோட அர்த்தம். நான் இன்னைக்கு இருக்கேன், நாளைக்கு இருக்க மாட்டேன். நான் இல்லைனாலும் என் கருத்துக்களை விட்டு செல்வேன், என் வார்த்தைகளை விட்டு செல்வேன். இந்த வார்த்தைகளை பாரதியார் அவர்கள் நமக்காக விட்டு சென்றவை. நம்ம மக்களை விடுதலை போராட்டத்திற்கு அழைப்பதற்காக இங்க ஒருத்தர் பாட்டு எழுதினார் சார். அவர் பேர் பாரதி. நான் சொல்லுவேன், கன்னித்தமிழின் சொல்லுக்கு உள்ளேயும் கண்ணி வெடி வைத்த ஒரு புலவன் இந்த மண்ணில் உண்டு என்றால் அவன் பாரதி தான். அவர் பாடினார் சார், இந்த மண்ணு என் மண்ணுன்னே தெரியாம இந்த கூட்டம் இருந்துச்சு, சல்யூட் பண்ணுச்சு, வணக்கம் போட்டுச்சு, தொரைன்னு சொன்னுச்சு. ஏன்? ஏன்னா இது அவனுக்கு அவன் மண்ணுன்னே தெரியாதான், இது பிரிட்டிஷ் மண்ணுன்னு நினைச்சிருந்தானா. பாரதி பாடினார் சார், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது மின்னாடே, இது முந்தோ இதாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே, அவள் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து செழித்தது மின்னாடே, இதை வந்தனை கூறி மனதில் நிறுத்தி வாயுற வாழ்ந்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று பணியேனோ என்று பாடிய பிறகே காந்தியடிகளார் பின்னர் அனைவரும் சென்றனர். நன்றி, வணக்கம்.